இறைவனிடங்கள் கேட்டேன் ஸ்வரங்களை அவனே கொடுத்தார் மனிதரில் இதும் அறிவாரோ மனதிலே மாளிகை வாசம் கிடைத்ததோ மரநிழ நேசம் இருந்தும் நாரே ரா மனமுள்ளோர் என்னை பார்ப்பார் மனதினால் அவரை பார்ப்பேன் மறந்திடார் ராகம் இதுதானே ராகம் உண்டு தாளம் உண்டு என்னை நானே தட்டிக்கொள்வேன் இம்மெஞ்சில் உண்மை உண்டு வேற வேண்டும் என் மனவானி சிறகையில் என் கருகை கேட்டால் உங்கள் பிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும் பொருளுக்காய் பாட்டை சொன்னால் பொருளற்ற பாட்டே ஆகும் பாடினே நதினாளும் நாளும் பொருளற்ற பாட்டானாலும் பொருளையே போட்டு செல்வார் போற்றுமே மனமுள்ளோர் என்னை பார்ப்பார் மனதினால் அவரை மறந்திட ராகம் இதுதானே வாழ்க்கை என்னும் எடைதல் நாடகங்கள் ஓராயிரம் காண வந்தேன் நானும் கண்கள் என் மனவானே சிறகு இருக்கும் பண்ண பறவைகளேயையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் கல்ல கல கல கலவரம் துள்ளி குதித்திடும் சின்ன புரலையே என் நிலையை கேட்டால் உங்கள் தூழல் அடங்கிவிடும் உங்களை போலே சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டே சிறகுகள் விரித்து வானத்தில் பறந்து தினம் தினம் திரும்பி வந்தே ஒரு பாட்டு போதுமோ எடுத்து கூறவே இதயம் தாங்குமோ நீ கூறு